Welcome to my channel. Hi friends, நான் உங்கள் கணேஷ். இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக தான் நான் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அதாவது ஒரு ஃபைவ் தேர்ட்டி இந்த வீடியோ நான் எடுத்துகிட்ருக்கேன். அப்படியே அந்த மழை பெய்கிற கிளைமேட்டுக்கும் அந்த கொட்டாய்க்கு பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி செம்மையாக பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அன்றைக்கி மார்னிங் தான் சொல்லணும். இந்த வீடியோ நான் ஒன் வீக்குக்கு முன்னாடி தான் பார்த்திங்கன்னா எடுத்துகிட்ருக்கேன். சரியாந்திர மழைங்க, விடவே இல்லை. இன்னமுமே பாருங்கள், வானம் அப்படியே கருத்தமணி தான் இருக்குது. சரி, வள வள கொல கொலன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த மழை காலத்தில் என்னென்ன நோய் வரும், எப்படி மாட்டெல்லாம் பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்சதை சொல்ல போகிறேன். உங்களுக்கு தெரிஞ்சது ஏதாச்சும் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா தண்ணி நிறையவே உடியாந்தது அப்படின்னா கொட்டாக்குள்ளே உடியாந்துரும். நானே அந்த ஓரத்தை அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் மண் கொட்டி வச்சுருக்கேன், தண்ணி உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு. இன்னும் குதிரை கன்று போடலை. நிறைய பேர் வந்துட்டு போட்டுட்டா போட்டுட்டான்னு கேட்குறீங்க, இன்னும் போடலை குதிரை வந்துட்டு. அதனால தான் சாணியில் வந்துட்டு இந்த ஓரத்துலேயே அள்ளி வச்சோம் அப்படின்னா மழை தண்ணி உள்ளே இருக்காமல் வர உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு வெளியே அப்படியே பார்த்திங்கன்னா ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மழையோட சவுண்டை அப்படியே கொஞ்ச நேரம் கேட்டுட்டு வாங்கலாம், எப்படி அப்படியே சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேருக்கு இந்த மழையை ரசிக்கிறதுன்றது பிடிக்கும், எனக்குமே ரொம்ப பிடிக்கும். அப்படியே அந்த மழையோட வேலை செய்கிறதுக்கு ஒரு five thirty six o'clock start பண்ணேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மூட்டம் போட்டால் அப்படின்னா மட்டும்தான், அதாவது கொசு கடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக புகை மூட்டை போட்டால் மட்டும்தான் அது உள்ளே நம்மளாட்டி நிற்க முடியும், இல்லைன்னா நம்மளாட்டி நிற்கவே முடியாது. அதனாலன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ஃபஸ்ட்டு போட்டு விட்டுட்டு போயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பால் கறக்க வரலாமேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மூட்டத்தை மட்டும் போட்டு விட்டுட்டு போயிட்டோம். இதுவாச்சும் கொஞ்சம் இடம் இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் சுத்தமாக இடமே இருக்காது இருக்காது. கன்றுக்குட்டியெல்லாம் பலகை போட்டுலாம் படுக்க வச்சுருந்து இருந்திருக்கோம். இப்போ கொஞ்சம் இடம் தாராளமாகவே இருக்கிறதுனால நல்லாவே ஃப்ரீயாக எல்லாருமே நின்றுக்கிறாங்க. பார்த்திங்கன்னா இந்த அடிக்கடி எங்களுக்கு வர நோய் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த மழை டயத்தில் கன்றுக்குட்டி போட்டுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காளை கன்றுக்குட்டி அந்த தொப்புள் குடியில் புண்ணு நம்ம எவ்வளோ தான் நம்ம பாதுகாத்து வச்சுருந்தாலும் எப்படியாச்சும் புண்ணு வந்துடும். அதுக்கு வந்துட்டு இந்த கண்ணால முருங்கை இலைன்னு சொல்லுவாங்க, அந்த இலையை வந்துட்டு அரைச்சி அது கூட மஞ்சள் வேப்பெண்ணெய் வச்சு அது உள்ளே அப்படியே வச்சு கட்டி விட்டுனோன்னா கொஞ்சம் புழு இருக்காமல் வந்துட்டு பாதுகாத்துக்கலாம். அதனால தான் சொல்கிறேன், மழை நேரத்தில் கன்றுக்குட்டிங்களை ரொம்ப ஜாக்கிரதையாகவே பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வர பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோமாரி நோய் அடிக்கடி வந்தது கிடையாது எங்களுக்கு இது வரைக்கும். நிறைய யார் யார் இதில் வந்திருக்குன்னு சொல்லுங்கள். கால் ஒரு ஒரு டைம் பார்த்திங்கன்னா நொண்ட ஆரம்பித்தாலே நாங்கள் வந்துட்டு சுதாரிச்சிருவோம், கோமாரி நோய் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்துட்டு ஊசி போடுறது, சுடு தண்ணி வச்சு கால் கழுவி விடுறது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருப்போம். இது வரைக்கும் அடிக்கடி வந்ததில்லை. ஆனால் போனதாட்டி நம்ம பெரிய மாட்டுக்கு மட்டும் வந்திருந்தது. பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே சரி பண்ணிட்டோம்.
அதுக்கப்புறம் நம்ம வந்து நாட்டு மாடு வச்சுட்டு இருக்கிறதுனால அது அதிகமாக நம்மளுக்கு எந்த நோயும் அவ்வளோவா தாக்குறது இல்லை. வர மாதிரி இருந்தால் கன்றுக்குட்டிக்கு எனக்கு இப்போ நான் ரொம்ப ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற நோய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மை நோய் தான். அதுவுமே இப்போ நான் எந்த எப்படி தடுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கன்றுக்குட்டிக்கு அந்த அம்மை நோய் வந்துட்டு எப்படி வராமல் தடுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊசியோ எதுவுமே கிடையாது. அது எல்லாத்தையுமே நான் ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். எதுவுமே வந்துட்டு சரி வரா மாதிரி எனக்கு தெரியல. இப்போ வந்துட்டு வெத்தலை, மிளகு, அதில் கொஞ்சமாக வெல்லம் வச்சு உருட்டி ஒரு ஒரு மாதத்துக்கு ரெண்டு டைம் அப்படி கொடுத்துட்டு வந்ததுனால மட்டும்தான் கன்றுக்குட்டி இப்போதைக்கு எங்கனாட்டி கொஞ்சம் காப்பாற்ற முடியுது. இதில் நான் ரொம்பவே அடி வாங்கியிருந்தேன் இந்த அம்மை நோயில். சுத்தமாக என்னாட்டி கன்றுக்குட்டிங்களை கொண்டுட்டு வரவே முடியாது. ஒரு எட்டு மாதம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பால் ஸ்டாப் பண்ணோன்னா அந்த அம்மை நோய் வந்து அப்படியே அது வெளில தெரியாமலே கன்றுக்குட்டி சாகிறது அப்படின்றது கடந்த ரெண்டு வருஷமாக நிறையவே இருந்ததுன்னு தான் நான் சொல்லணும். இப்போதைக்கு அதை இந்த இந்த ஒரு இந்த ஒரு இது எனக்கு யூடியூப்பில் பார்த்ததுக்கப்புறம் இதை நான் ட்ரை பண்ணேன். ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாகவும் அந்த கன்றுக்குட்டிங்களுக்கு எதுவுமே வரதே கிடையாது. ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லானதும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்கன்னா எனக்கும் சொல்லுங்கள். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மை நோயின்றது வரவே வராது ஒரு துளி கூட. அதுமாரி அந்த நம்ம வெத்தலையும் மிளகும் கொடுக்கறதுனால கன்றுக்குட்டிங்களுக்கு நாக்குப்பூச்சின்றது ஒன்று ஸ்டாப் ஆகிடுது அப்படியே மொத்தமாகவே. எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே நான் சொல்லியிருக்கேன். இங்கேருந்து அப்படியே அந்த கொட்டைக்கு போகிறதுக்கு எவ்வளோ தூரத்தை பாருங்கள். இதில் வழுக்கி விடுமோ என்னமோன்னு சொல்லிட்டு தான் பயம். சரியான மழை. இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கேருந்து அப்படியே அந்த டிஸ்டன்ஸை பாருங்கள். இங்கேருந்து நடந்து போகிறதுக்குள்ளேயே நனைஞ்சிருவோம் நம்ம பாதி வந்துட்டு. அதேமாரி பின்னாடி வந்து கேட்டு ஓப்பன் ஆகிருக்கிறதுனால மாடு நிறையா வந்தாலுமே அத்தனை தாட்டியுமே ஓட்டுறதுக்கு வந்துட்டு நம்ம போயிட்டே தான் இருக்கணும். அடுத்ததுமே மழை வரும்னு நினைக்கிறேன். இருட்டிக்கிட்டு தான் இருக்குது. இது வந்துட்டு நான் முந்தின வீக் எடுத்தது தான். போன வீக் நல்லாவே வெயில் அடிச்சுது. இந்த மாதிரி அடுத்தது வீடியோ எப்படி வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tata, bye bye.